Vidyasree Subramaniam, thought for the day. அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். நம்பிக்கைக்கும் மூட நம்பிக்கைக்கும் இரண்டுக்கும் இடையில் உள்ள வேறுபாடு என்ன? ஒரு கருத்தை கண்மூடித்தனமாக ஏற்றுக்கொள்ளாமல் ஏன், எதற்கு, எவ்வாறு என்று வினாக்களை எழுப்பி ஆராய்ந்தறிவதே புத்திசாலித்தனம். ஒரு விஷயத்தை ஆழமாக ஆய்வு செய்யாமல் அதனை நம்பினால் அதை மூட நம்பிக்கை என்று கூறலாம். இனிய வணக்கம். இது தினேஷ் லண்டன் அமிச்சாங்க. Thank you Dinesh. இது ஒரு கதை. இந்த கதை வந்து எப்படின்னா, வெளிநாட்டுல நடந்த கதை. ஒரு கைதிக்கு வந்து தூக்கு தண்டனை விதிச்சிடுறாங்க. தூக்கு தண்டனை டேட் வரும்போது திடீர்னு வந்து அந்த நாட்டுல இருக்கிற சயின்டிஸ்ட் எல்லாம் சேர்ந்து, சரி இது ஒரு ஆராய்ச்சி அவர் மேல பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அந்த ஆராய்ச்சியை தொடங்குறாங்க. அவர்கிட்ட என்ன சொல்றாங்க அப்படின்னா, உனக்கு தண்டனை வந்து வேற மாதிரி மாத்தியாச்சு, உனக்கு வந்து தூக்கு தண்டனை கிடையாது, அதுக்கு பதிலா உனக்கு வந்து விஷப்பாம்பு கடிச்சுதான் நீ சாவ போற அப்படின்னு சொல்லிடுறாங்க. சொன்னதுல இருந்தே இவருக்கு ஒரே பயம், எப்படி நம்மள பாம்பு கடிக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க என்ன பண்றாங்க, உண்மையா இருக்கிற மாதிரி அவர் நம்புறதுக்கோசரம் ஒரு பெரிய கோப்ரா பாம்பை, ஒரு பெரிய நாகப்பாம்பை காமிச்சு இந்த பாம்பு தான் உன்னை கடிக்க போகுதுன்னு சொல்லிடுறாங்க. இவருக்கு வந்து அந்த தூக்கு தண்டனை தேதி வர வரையில அப்படியே ரொம்ப பயமா இருக்குது. ஏன்னா இவர் தூக்கு தண்டனை கூட ஒரு மாதிரி ரெடியா இருந்தாரு, பாம்பு கடிக்க போகுதுங்கிறது அவருக்கு ஒரு பீதி பயம், ரொம்ப நடுக்கத்திலே இருந்தார். அப்புறம் இவங்க எல்லாம் என்ன பண்றாங்க, அவருக்கு வந்து இந்த பாம்பை கொண்டு காமிச்சிட்டு அவர் வந்து கண்ணை கட்டிடுறாங்க. கண்ணை கட்டிட்டு அவங்க என்ன பண்றாங்கன்னா, பாம்பெல்லாம் கடிக்க விடல, ரெண்டு ஊசி வச்சு பாம்பு எப்படி கொத்தும், இப்படி இப்படி டப்புன்னு இப்படி பண்ணும் இல்லையா, அந்த மாதிரி ரெண்டு இடத்துல ஊசி வச்சு இப்படி சும்மா ரெண்டு இப்படி குத்திருக்காங்க. குத்துன உடனே இவர் வந்து நினைச்சிட்டாரு, ஓ தன்னை பாம்பு கடிச்சிருச்சுன்னு சொல்லி இவர் அப்படியே வேதனை, மனசு பயம் எல்லாம் சேர்ந்து இவர் அப்படியே ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறார். ஓ அந்த விஷம் இப்ப போயிட்டு இருக்கு, என் கைக்குள்ள போயிட்டு இருக்கு, என் கையில ஏறிடுச்சு, கையில ஏறி அப்படியே என்னோட இதயத்துக்கு போயிருச்சு, என் உடம்பு ஃபுல்லா அந்த விஷம் பரவுது, இப்ப என்னோட உடம்புல ஒவ்வொரு பார்ட்டா செயலிழக்க போகுது, இனிமே எனக்கு வந்து விஷம் ஏறிடுச்சு, நான் வந்து சாக போறேன், சாக போறேன். அப்புறம் வந்து அப்படியே உடம்பெல்லாம் வலிக்குது, முறுக்குறாரு, என்னென்னமோ பண்றாரு. பண்ணிட்டு கடைசியில வந்து அவர் இறந்தே போயிடுறாரு. உண்மை என்னன்னா, அவருக்கு வந்து பாம்பே கடிக்கவே இல்லை.
இதே மாதிரிதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் நம்ம கூட இருக்கவங்க, நம்மளை சுத்தி இருக்கிற விஷயங்கள் என்னன்னே புரியாம ஆராயாம நம்ம தலைக்குள்ள போட்டு அது பெரிய பிரச்சனையா நினைச்சிட்டு இருக்கோம். பல விஷயங்கள் அது பெரிய பிரச்சனையே இல்லை, ரொம்ப சிம்பிளான விஷயங்கள். அந்த சிம்பிளான விஷயத்த சிம்பிளா ஏத்துக்கிற மனப்பக்குவம் இல்லாதனால அதை வந்து ஒரு விஷமா நமக்குள்ள வந்த விஷமா நினைச்சிட்டு அதோட வலிய தாங்க முடியாம ரொம்ப அவதிப்பட்டுட்டு இருக்கோம். எந்த விஷயத்தையுமே ஆராய் பாருங்க, இது நமக்கான பிரச்சனையா, இது மத்தவங்களோட பிரச்சனையா, நம்ம தேவையில்லாம தலையில தூக்கி போட்டுட்டு நம்மளே நம்மளை வருத்திக்கிறோமா, நம்மளே உடல் ரீதியாவும் வலியோட இருக்கோமா, மன ரீதியாவும் ரொம்ப கவலையோட இருக்கோமா அப்படின்னு சொல்லி நம்ம செக் பண்ணிட்டு இது நமக்கு தேவையா தேவையில்லையான்னு பார்த்துட்டு நம்ம தூக்கி போடணும். எல்லாமே நமக்கானதான், எல்லாமே நம்மளோட தான் அப்படின்னு நினைச்சிட்டு கவலையோட வாழ வேண்டாம். ஓகேயா? இந்த மாதிரி எண்ணங்கள் நமக்கு வந்து புரிஞ்சு நல்லா வாழ்ந்தோம் அப்படின்னா இந்த நாள் மட்டும் இல்லை, எல்லா நாளுமே இனிய நாளா இருக்கணும். ஓகேயா?